மண்ணோட பூர்வ குடிங்க அது. யார் இந்த பனைமரம் ஏறுறவங்க, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இல்லை. அப்போ அது யார் கேட்குறது? இந்த மண்ணில் பொறுத்த ஒருத்தன் தான் கேட்க முடியும்.
அவர் ஒரு சாதிக்காக பேசுகிறாரு அப்படின்னு.
சாதிலாம் கிடையாதுங்க, தமிழங்க.
இருக்கிறவன் வந்து கோழை ஆக்குறான அந்த மனுஷனை.
ஏன் அவர் என்ன கோழையாக்குறாங்க?
ஆமாம், அவன் ஒரு லூசு அப்படி இப்படின்னு சொல்கிறானுங்க. அவர் லூசு இல்லை, வீரம்.
ரொம்ப என்னப்பா ஆடு மாடுகளுக்கு மாடு மேய்க்கணுன்ற
அப்பளம் தானே இப்போ வந்த பையன் நீ மாடு ஆடு மேய்ச்சவன் தான் அன்றைக்கி நீ படிப்பில் வந்துக்கிற அன்றைக்கி வந்து பேண்ட்டை போட்டு படித்தான்.
சீமான் ஒன்று ஒன்று சொல்கிறது எல்லாமே கருத்தாகவே இருக்கும். அவர் பேசுறது ஒன்று மட்டும் பயிலர் ஆனதில்லை.
இவர் இப்போ இந்த ஆடு மாடுகள் பற்றி பேசுறது, அப்புறம் இந்த கல்லுக்காக பேசுகிறாரு, இதெல்லாம் வர 2026 தேர்தலில் எதிரொலிக்குமா எப்படின்னா?
எதிரொலிக்கும்னே. பணம் வாங்காம ஓட்டு போட்டால் அண்ணன் தானே செய்வாங்க.
இவர் தொடர்ச்சியாக கல்லுக்காக பேசுகிறாரு, ஆடு மாடுகளுக்காக பேசுகிறாரு, அவர் எப்படி பார்க்குறீங்க சீமான் அவர்கள்?
நான் சீமான்றவர் புரட்சியாளர்.
மாநாடெல்லாம் பார்த்தேனே.
ஆடு மாடுகள் மாநாடு
எங்கள் ஊரில் நடத்துனாங்க, மதுரையில் தான் பார்த்தேன்.
நீங்கள் மதுரையா?
மதுரைண்ணே.
மதுரை பக்கம் இதை பற்றி எப்படி பேசிக்கிறாங்க இந்த ஆடு மாடுகள் மாநாடை பற்றி? நம்ம தமிழகத்தில் குடிக்கிற பணங்களுக்கு தடை இருக்குது தெரியுங்களா?
பனங்கல்லுக்கா?
ஆமாம் தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்கள் அவராக பனைமரம் ஏறி கல் இறக்கினார்.
ஆமாம், தடை இருக்குது.
அதன் பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் விடுதலை மாநாடுன்னு ஒரு மாநாடும் நடத்துகிறாரு. தொடர்ச்சியாக இவருடைய இந்த செயல்களுக்கு நீங்கள் ஆதரவாக எதிர்ப்பா?
இப்போது பனங்கல்லுன்றது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பண விவசாயியோட வாழ்வாதாரம் அது, அப்படிங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு உரிய அந்த வாழ்வாதாரத்தை தமிழ்நாடு அரசு பரிந்துரை செஞ்சு அவங்களுக்கு கல்லை இறக்கி பனை வெல்லம் அது மாதிரி ஐட்டங்களை உற்பத்தி செய்ய அவங்களுக்கு ஊக்குவிக்கணும். தமிழ்நாடு அரசு இதுக்கு முழு ஆதரவு தரணும். சீமான் கருத்து உண்மையான கருத்து தான், நான் ஏற்றுக்கிறேன்.
ஏன் உண்மையான கருத்துன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க?
ஆமாங்க, ஏங்க ஒரு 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 மண்ணோட பூர்வ குடிங்க அது. யார் இந்த பனைமரம் ஏறுறவங்க, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இல்லை. அப்போ அது யார் கேட்குறது? இந்த மண்ணில் பொறுத்த ஒருத்தன் தான் கேட்க முடியும்.
அவர் ஒரு சாதிக்காக பேசுகிறாரு அப்படின்னு.
சாதிலாம் கிடையாதுங்க, தமிழங்க, ஆதி குடிங்க அவங்க எல்லாம். தமிழர்ன்றதுனால தான் அவர் தமிழருக்காக போராடுறாரு. அவர் கருத்தை நான் ஏற்றுக்கிறேன்.
உடம்பு நல்லது தான் இது. பணம் கல்லுன்னா உடம்பு ஹெல்த்து தான் அது. நான் ஏன்னா பணம் கல்லுன்னு சொல்லிட்டு கிராமத்தில் யாரும் குடிக்காமல் இருக்காங்களா, எதுவும் பண்ணாமல் இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க தான். ஆனால் இதை விட இது நல்லது உடம்புக்கு.
நல்லது.
ஆமாம்.
இவர் தொடர்ச்சியாக கல்லுக்காக பேசுகிறாரு, ஆடு மாடுகளுக்காக பேசுகிறாரு, அவர் எப்படி பார்க்குறீங்க சீமான் அவர்கள்?
நான் சீமான்றவர் புரட்சியாளர். நான் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறவர் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ மக்களுக்காக சப்போர்ட் பண்ணுறவர் இதுக்குன்னு வரும்போது நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேண்ணா.
ஏன் எதனால் அவரை புரட்சியாளர்ன்ற ஒரு பேர் சொல்லலாம்?
சீமானனே தமிழர் அவர். ஆமாண்ணா, நான் எல்லாத்துலேயும்
சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே லேடிஸாக இருந்தாலும் சரி, பாய் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நான் எல்லாருக்கும் நல்ல உதவி எல்லாமே பண்ணுறா போல, கெட்டதாக இருந்தாலும் சரி நல்லதாக.
அவரை பார்த்தாலே தமிழர் ஒரு எப்படி சொல்றது ஒரு இது இருக்கும், கெத்துன்னு ஒன்று இருக்கும்.
அதாவது எங்களுக்கு முன்னாடி எங்களோட வயசு இப்போ கம்மி.
அவர் கருத்தில் அவர் பேசுகிற விஷயத்தில் உங்களுக்கு பிடிச்சது என்னென்ன?
எங்களுக்கு பிடிச்சது அவர் என்னன்னா மக்களுக்கோசம் நல்லது பண்ணுறாரு, மக்களுக்கு எதுனா ஒன்றா சப்போர்ட்டாக நிற்கிறாரு. லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, யார் பேசினாலும் அவர் கூட சப்போர்ட்டாக நிற்கிறாரு.
அதுதான் நம் தமிழர் கட்சின்ட்டு.
யார் பேசினாலும் ஒரே பேச்சு தான். நீ யார் அவனா இரு, நான் திருப்பி இதாண்டா பண்ணுவேன். அது ஒரு திமிரு
ம் ம்.
ஆமாம், யார் என்ன பேசினாலும் சீமான் அவர்கள் அவருக்கு எதிர்ப்பாக திமிரா நின்று பேசுவார்.
அவர்கிட்ட பிடிச்சது. அவர் பேசினாலும் பேசுவார், நீ யார் அவனா இருடா.
அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தினார். அவராக பனைமரம் ஏறி கல் இறக்கினார். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் வந்து அரசு அதுக்கு செவி சாய்க்காததுனால மீண்டும் கல் விடுதலை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 பனைமரம் ஏறுறவங்க கூட அவரும் ஒரு ஆளாக நின்று ஒரு மாநாடே நடத்துகிறாங்க. பனைமரம் ஏறுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ பொதுமக்களாக இல்லை ஒரு பெண்மணியாக இந்த கல்லுக்கு ஆதரவாக இல்லை சீமான் அவருடைய இந்த போராட்டத்தை இந்த கல் விடுதலை மாநாடை எப்படி பார்க்குறீங்க? அந்த மாநாட்டுக்கு ஆதரவாக எதிர்ப்பா உங்களுடைய கருத்துமா?
சீமான் ஒன்று ஒன்று சொல்கிறது எல்லாமே கருத்தாகவே இருக்கும். அவர் பேசுகிறது ஒன்று மட்டும் பயிலர் ஆனதில்லை.
மாநாட்டுக்கு ஆதரவா நீங்கள்?
நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்.
ஆதரவு தான். இன்னொரு விஷயம் சொன்னீங்க, சொல்லும் போது அவர் சீமான் பேசுகிற விஷயம் எதுவும் ஃபெயிலியர் ஆனது இல்லைன்னு சொல்லிட்டு, எதனால் அந்த கருத்தை எதுக்கு முன் வச்சிங்க?
அவர் ஒரு ஒரு கருத்து ஒன்று ஒன்று சொல்கிறாரு. ஆனால் எங்களுக்கு பிடிச்ச கருத்தாக தான் இருக்கும்.
ம் ம்
மக்களுங்களுக்கு நல்ல கருத்தாக தான் சொல்லுவார் அவர்.
ம்
ஏன்னா நாங்கள் அவர் பேசுகிறதெல்லாம் நாங்கள் ரசிப்போம்.
ம் ம்.
சொல்லுங்கள், அந்த மனுஷனை என்ன அவர் பேசி பேசி அவர் பெரிய ஆளார் இருக்கிறவன் வந்து கோழை ஆக்குறான் அந்த மனுஷனை.
ஏன் அவர் என்ன கோழையாக்குறாங்க?
ஆமாம், அவன் ஒரு லூசு அப்படி இப்படின்னு சொல்கிறானுங்க.
ம்.
அவர் லூசு இல்லை, வீரம்.
ஏன் எதனால் வீரன்றீங்க அவரை?
அவருடைய பேச்சு, அவருடைய திறமை, அவருடைய ஆள்மை,
ஆ ஆ. அவர் ஒரு ஆண்மை ஆளுமை இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அவர் பண்ண விஷயங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது? அவர் பேசுனதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுமா?
அவர் பேசுகிறது எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும்.
ஆ ஆ. இந்த விஷயம் வந்து சீமான் அவர்கள் பண்ண சம்பவத்தில் இது மறக்க முடியாதுன்னு எதனா சொல்ல?
அவர் வந்து கட்சி அளவில் பேசுகிறதும் பிடிக்கும்.
ஆ.
நான் பொதுமக்களை பற்றி பேசுகிறதும் பொதுமக்களுக்கோசம் போராடுறதுக்கு வெளியில் வர்றாரு பாருங்க, அந்த ஆள்மை தான் இன்னுமே பிடிக்கும் மக்களுங்களுக்கு.
ம் ம் ம். அவர் மக்களுக்காக போராடினதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எதுமா? எந்தெந்த விஷயங்களுக்காக போராடி இருக்காரு?
எங்களுக்கு வந்து பீச்சில் பேனா வைக்கிற விஷயம் அதுக்கும் ரொம்ப போராடிக்கிறாரு.
ம் ம்
இப்போ இந்த கல்லுக்கு நிறையத்துக்கு போராடிக்கிறாரு.
ம் ம். தொடர்ந்து கல்லுக்கு பேசுகிறாரு, ஆடு மாடுகளுக்கெல்லாம் பேசுகிறாரு, நல்லது தான் பேசுகிறாரு அவர்.
அது நல்லா தான் பேசுகிறாரு, நல்லா தான் யாரையும் தப்பாக பேசல அவர்.
ஆனால் பழங்காலத்துக்கு கூட்டின்னு போகிறாருன்றாங்களே அவரை.
பழைய காலத்துக்குன்னா
ரொம்ப என்னப்பா ஆடு மாடுகளுக்கு மாடு மேய்க்கணுன்றாரு.
அப்பளம் தானே இப்போ வந்த பையன் நீ மாடு ஆடு மேய்ச்சவன் தான் அன்றைக்கி இப்போ நீ படிப்பில் வந்துக்கிற.
ஆ
அன்றைக்கி வந்து பேண்ட்டு போட்டு படித்தான், கோமணம் கட்டி தான் படித்தான், மாடு ஆடு மேய்ச்சான், எல்லா வேலையும் செஞ்சான்.
ஆ.
இன்றைக்கி பேண்ட்டு போட்டு படிச்சு நீ ஏமாற்ற படிச்சுட்டு இருக்கிற இல்லையா? அவர் கேட்குற கேள்வி அதுதான், நீ ஏமாத்தாண்டா படிச்சுக்கிறான்னு கேட்குறாரு.
ம் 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 ம்.
அது பேசுறது தப்பு இல்லையே.
இல்லை, ஆடு மாடு மேய்க்கிறவங்களாம் நான் அரசு வேலை கொடுப்பேன்றார்ல.
அது கொடுத்தாகணும்.
ஆ
அவர் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறாள், படிச்சுக்கிறவங்க கூட ஆடு மேய்க்கிறாங்க, மாடு மேய்க்கிறாங்க.
ஆ
அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்குல்ல.
ஆ.
எங்கள் ஊர்லேயே எங்கள் அக்கா பையெல்லாம் மாடு மேய்ச்சிக்கிறான் வாத்தியார்.
அப்படியா?
ஆமாங்க, 5 லட்சம் 10 லட்சம் கட்ட முடியாத மாடு மேய்ச்சிக்கிறேன், நாளைக்கு வாங்க காட்டுறேன், மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ. இப்போ அவர் கருத்தை வரவேற்கிறீங்களா சீமான் அவருடைய கருத்தை வரவேற்கிறேன்?
ஆமாம், வரவேற்று கருத்து நான் வரவேற்கிறேன் எப்பயுமே. அவர் பேசுறது நான் பார்ப்பேன் டிவியில்.
ஆ
அவர் நியாயத்தை தான் பேசுகிறாரு, கசாமசாலம் எதுவும் பேச கிடையாது.
ஆ ஆ.
ஆமாம், அவர் பேசுறது கோபமாக பேசுறானோ அந்த ஆதரவு வார்த்தையில் ஆதரவு இருக்குது.
ஆதரவு இருக்கு.
அதுக்காக போராடி அண்ணன் கூட கூட நிற்கிறது தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது.
ஆமாம், தப்பு கிடையாது.
இவரை எப்படி நான் பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஆடு மாடுகளின் மாநாடு, ஆடு மாடுகளுக்காக பேசுகிறாரு. அப்புறம் இந்த கல்லை மீட்டெடுக்கணும்னு பேசுகிறாரு. தொடர்ந்து ஒரு இயற்கை சார்ந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ரொம்ப பழைய காலத்துக்கு கூட்டின்னு போகிறோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவரை?
அதாவது மக்கள் வந்து பழைய காலத்து பொருளை மறந்துடக்கூடாதுன்று அண்ணன் போராடுறாப்புல, அது வந்து தப்பான விஷயமே கிடையாது. அது நிறைய பேருக்கு புரியணும், இது எதுக்கு போராடுறாருன்றதுனால. அது நிறைய பேர் புரிஞ்சிங்கன்னா நல்லது, நமக்கு நல்லது, நம்ம வருங்காலத்துக்கு நல்லது.
நல்லது.
ஆமாம்.
அப்போ அவர் போராடுறதெல்லாம் நல்ல விஷயமா தான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் அது.
அந்த தொடர்ந்து மீண்டும் கல் வந்து அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் விடுதலை மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்துகிறாரு. இந்த மாநாட்டுக்கு ஒரு இளைஞனா நீங்கள் ஆதரவா இல்லை எதிர்ப்பா? உங்களுடைய கருத்து?
ஆதரவு தான்.
ஆதரவு. எதனால்?
கல் ஓகே தான், சரக்கு தேவையில்லை. சரக்கெல்லாம் நிறைய பேர் குடிச்சு வீணாக போகிறாங்க. அதான் சரக்கு தேவையில்லை, கல் கூட பழத்தை கொண்டு வரலாம்னு தோணுது. சரக்கெல்லாம் நிறைய குடிச்சிட்டு படிக்கிற வயசில் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஒயின் ஷாப்பை தடை பண்ணால் தான் இருக்கும்.
இதுவும் ஒரு போதைப் பொருள் தானே?
போதைப் பொருள் தான் இது, அந்த அளவுக்கு இல்லை. அதுவும் சர்பத்து, அதுவும் போதைப் பொருள் தானே.
புரியல.
அது சர்பத்து, அது சரக்கு அதுவும் அதான் வைக்கிறாங்க, தேவையில்லை அது.
ஆ ஆ தேவையில்லை. இவரை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து இப்போ ஆடு மாடுகளின் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினார், ஏதோ கல் சார்ந்த விஷயங்களை பேசுகிறாரு, பனைமரம் சார்ந்து, அடுத்து மரங்களின் மாநாடு நடத்த போகிறான்னு சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க அவரை?
அவர் சப்போர்ட் உண்டு எப்பயுமே.
சப்போர்ட் உண்டு. எதனால்?
எனக்கு பிடிக்கும் அவர். இப்போ ரீசெண்டாக பிடிக்கும். என்ன பண்ணாலும் அது போட்டால் அவர் ஓட்டு அவருக்கு போட உண்டு வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டியும் விஜய்க்கு போட வேண்டி இருக்குது. ஆனால் திமுக கண்டிப்பாக போட மாட்டேன்.
திமுக போட மாட்டேன்.
திமுக வாய்ப்பு இல்லை. செல்ல ரெட்டை கூட ஓட்டு போடுவேன், இல்லை சீமானுக்கு போட வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டியும் அந்த விஜய் கட்சி கூட போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் திமுக வாய்ப்பே இல்லை.
இளைஞராக நீங்கள் ஆதரவா எதிர்ப்பா உங்களுடைய கருத்து?
இதெல்லாம் ஆதரவு நல்லது தானே. கல்லுன்ற உடம்பு நல்லதான பொருள் தானே அது. ஆல்கஹாலை விற்கும் போது இதை கம்பேர் பண்ணும்போது இது குடிக்கலாமே, கல் குடிக்கலாமே. ஆல்கஹால் வந்து கடை போட்டு விற்கிறாங்க. இது அந்த மக்களுக்கும் நல்லது, விற்கிறவங்களுக்கும் வாழ்வாதாரம் உயரும். நம்ம வாங்கி குடித்தாலும் நம்மளுக்கும் உடம்புக்கு நல்லது தான். கண்டதை வாங்கி குடிக்கிறதுக்கு 140 100 அது ரேட்டு ஏடா கூடமாக வச்சு விற்றுட்ருக்காங்க சரக்கு அதெல்லாம். அதுக்கு இது வாங்கி குடிச்சிட்டு போகலாமே, நல்ல
பணங்கள் நல்லதுண்ணே.
நல்லது.
நல்லது.
அவர் எப்படி நான் பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அவர் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா தான் கருத்து சொல்கிறாங்க சீமான் அண்ணே. அதெல்லாம் பிடிச்சிருக்குங்க, நல்லா இருக்குண்ணே.
பிடிச்சிருக்கு. சரிண்ணா, இவர் இப்போ தொடர்ச்சியாக இந்த பனைமரம் அப்புறம் இந்த ஆடு மாடுகளுக்காகலாம் பேசுகிறாரு.
மாநாடெல்லாம் பார்த்தேனே.
ஆடு மாடுகள் மாநாடு
எங்கள் ஊரில் தான் நடத்துனாங்க, மதுரையில் தான் பார்த்தேன்.
நீங்கள் மதுரையா?
மதுரைண்ணே.
மதுரை பக்கம் இதை பற்றி எப்படி நான் பேசிக்கிறாங்க இந்த ஆடு மாடுகள் மாநாடை பற்றி?
அதெல்லாம் நல்லா விமர்சையாக தான் பேசுகிறாங்கண்ணே.
நல்ல விஷயமா
நல்லா தான் பேசுகிறாங்க. ஆமாம்.
ஆனால் ஒரு சிலர் வந்து இவர் ஆடு மாடுகள்னு பழைய காலத்துக்கு கூட்டின்னு போகிறாருன்னு சொல்கிறாங்களே.
அவங்க ஒன்றும் தெரியாதவங்க பேசுவாங்க ஆடு மாடை பற்றி. தெரிஞ்சவங்க ஆடு மாடு வளர்த்தா தானே அதை பற்றி தெரியும் அவங்களுக்கு. ஆமாண்ணே.
ஆனால் இவர் சீமான் வந்து எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு அப்படின்றாங்க.
அவங்க ஒன்றும் தெரியாதவங்க பேசுவாங்க ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அன்னை சொல்கிறது சார் நல்ல கருத்து தான். நான்
எல்லாரும் ஆடு மாடு மேய்க்கணும்னு சொல்கிறத நீங்களும் ஏற்றுக்கிறீங்களா?
நானும் ஏற்றுக்கிறேனே.
அப்போ எல்லாரும் ஆடு மாடே மேய்க்கலாம்.
எல்லாரும் அதாவதுண்ணே அவங்க என்ன சொல்கிறாரு அண்ணே, சும்மா எல்லாரும் வாங்குற தூக்கிட்டு மேய்க்கல, அதுக்குன்னு ஒரு பெரிய பண்ணை வச்சு அவர் வெளிநாட்டு லெவலுக்கு யோசிக்கிறாரு. இவங்க அது சின்னதாக சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அதுக்கு என்னென்ன பண்ண முடியும்?
சரிண்ணா, இவர் இப்போ இந்த ஆடு மாடுகள் பற்றி பேசுறது, அப்புறம் இந்த கல்லுக்காக பேசுகிறாரு, இதெல்லாம் வர 2026 தேர்தலில் எதிரொலிக்குமா எப்படிண்ணா?
எதிரொலிக்கும்னே.
ஆ,
பணம் வாங்காம ஓட்டு போட்டால் அண்ணன் தானே செய்ப்பாங்க.
என்னென்ன
பணம் வாங்காம ஓட்டு போட்டால் அண்ணன் தானே செய்ப்பாங்க.
அவர் தான் ஜெயிப்பார்.
ஆமாண்ணே, அவ்வளோதான்.
என்ன இந்த அளவுக்கு எப்படி சொல்கிறீங்க பணம் வாங்காமல் ஓட்டு போட்டால் அவர் தான் ஜெயிப்பார்னு?
நான் உண்மையை நானே ஒரு DMK கிளை செயலாளர் தான். இதுக்கு மேலே ஒன்று வேணாண்ணே.
புரியலண்ணே.
நானே திமுக கிளை செயலாளர் தானே.
ஆ ஆ, நீங்களே இந்த கருத்தை முன்வைக்கிறீங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே, நல்லா சொல்கிறாங்க, நல்லதே இது இருக்குது. ஆடு மாடு யாருனே மாநாடு நடத்தினா கல் அவரை கல்லுக்கு தடை இருக்குது, தடையை நீக்கணும், அது நல்லது.
ம் ம்
சரக்கு குடிச்சு குடிச்சு இது பண்ணுறாங்க. இந்த சரக்கு குடிச்சு குடிச்சு நானே இப்படி ஆகிட்டேன். கல்லுன்னு இருந்தா நல்லது அண்ணே.
ம் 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 ஒரு கிளை செயலாளராக இருந்துக்கிட்டும் அவருக்கு ஆதரவு, உங்கள் ஆதரவு.
வேற என்ன நல்ல கருத்து சொல்கிறாரு அண்ணே, நான் அதனால் ஆதரவு.
நன்றி நன்றி.
ஓகேண்ணே, thanks.